நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் perundurai யில் தாங்க இருக்கோம். Perundurai யில் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் தாங்க. அண்ணன் வந்து இப்போ ரெண்டு மாடு வச்சுருக்கிறாரு. நல்ல தரமான மாடு தாங்க. இந்த ரெண்டு மாடும் பார்த்திங்கன்னா நல்ல தரமான மாடாக இருக்குது. அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம் வணக்கம்.
அண்ணா இப்போ ரெண்டு மாடும் பார்த்துடலாங்களா? என்னென்ன விலையில் இருக்குன்ட்டு, அதோட என்னென்ன இப்போ எத்தனை மாதம் சினையில் இருக்குது, அதெல்லாம் முழு டீட்டெயில் சொல்லிடுங்க மக்களுக்கு.
ஆ பார்த்துடலாம் ஆ பார்த்துடலாம். ஆ சரி. இது பார்த்தீங்கன்னா கடை முளப்பு, மொட்டை டைப் மாடு, மூணாவது ஈத்து.
சரிங்கண்ணா. ஆ சரிங்க.
கடுத்தல் ஒரு மாடு இருந்தாலும் நல்ல மாடாக இருக்கும்.
நல்ல மாடாக இருக்கும்.
நல்ல ஜெய்ஜாண்டிக்கா, நல்ல குணவளத்தில், தீன் தண்ணிக்கெல்லாம் எந்த இதுவும் இல்லாத மாடு.
ஆ சரிங்க. ஆஹா.
நேரம் ஒரு 10-11 லிட்டர் கறக்கும் வேலைக்கு.
ஒரு வேளைக்கு 10-11 லிட்டர் கறக்கும்.
ஆமாம், இன்னும் 20 நாள் பிடிக்கும்.
சரிங்கண்ணா. மாடு இது ஈத்து எத்தனாவதுங்கண்ணா?
மூணாவது ஈத்துங்கண்ணா.
மூணாவது ஈத்து.
ஆமாம், கடை முளைப்பு, கடை முளைப்பு.
பல்லு வந்து கடமுளப்பு, நல்ல பியூர் மொட்டை தான்.
ஆ பியூர் மொட்டை மாடு, சும்மா ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும். ஒரு மாடு இருந்தாலும் கடுத்தல அப்படியே மேலே படுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ படுத்துக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல பெருமாடு.
நல்ல உடல் வளம், எந்த குணமாக எதுவுமே கிடையாது.
ஆ
அடி வயசுலேயே போய் உட்காந்தா ஒன்றும் பண்ணாது மாடு. அது மாதிரி மாடு.
சரி சரிங்கண்ணா. சரி.
இல்லை மடி பாரு, இன்னும் லூஸ் கிடக்குது ஃபுல்லாக.
மடி லூஸ் இருக்குது.
ஆ எதுவும் கிடையாது.
காம்பு குச்சம்லாம் எதுவும் இல்லை, மடி குச்சம் எதுவுமே இல்லை, தெளிவாக இருக்குது.
என்ன வேணால் பண்ணிக்கலாம். யார் வேணால் பால் கறந்துக்கலாம், குழந்தைய கூட கறக்கலாம்.
ஆ
அது மாதிரி மாடு.
ஆ சரி சரிண்ணா.
தீனி தண்ணிக்கு எந்த இதுவும் இல்லை.
ஓகே. இன்னும் இது எத்தனை ஈத்துக்கு வச்சுக்கலாண்ணா?
இன்னொரு 4-5 ஈத்துக்கு வச்சுக்கலாம் மாடு.
ஒரு 4-5 ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
ஆ நல்ல ஜெய்ஜாண்டிக்கான மாடு.
அந்த ஆ
இன்னும் 4-5 ஈத்துக்கெல்லாம் எந்த விஷனமும் வேண்டியதில்லை.
சரிண்ணா.
அசால்ட்டாக வேலைக்கு 10-10 லிட்டர் கறந்துருக்கிற மாடு.
ஆ ஆ ஏன்னா ஒவ்வொரு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் பால் பீச்ச முடியாது.
இது யார் வேணால் பிடிக்கலாம். யார் எங்கள் வீட்டில் யார் வேணால் குழந்தைய கூட பிடிக்கலாம் மாடு.
இந்த மாடு லேடிஸ் ஜென்ஸு யார் வேணால் பால் பீச்சிக்கலாம்.
அது மாதிரி மாடு
அந்த அளவுக்கு தான் மாடு இருக்குது.
சுழி சுத்தல இருக்குது.
சரிங்கண்ணா. இந்த பக்கம் வாங்க. நண்பர்களே, இந்த மாடு பார்த்திங்கன்னா மிக மிக சாதுவான குணத்தில் லேடிஸ் பிடிச்ச மாடு தாங்க. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 75,000 ரூபாங்க. விலை வந்து அனுசரித்து தரப்படும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த மாடு பார்க்கலாம் வாங்க.
அண்ணா இப்போ இந்த மாடு பார்க்குறோம். இந்த மாடு எத்தனாவது ஈத்து, பல்லு எத்தனைங்கண்ணா?
4 பல்லு, தலையீத்து.
ஆ, தலையீத்து.
ஆமாம்,
சரிங்க. இது வந்து கறவை வந்து ஒரு 15 லிட்டர் வருங்களா?
வருங்கண்ணா, தாராளமாக வரும்.
ஆ, நல்ல தெளிவான ப்ரீடாக இருக்குது.
ம்,
அதே மாதிரி jerscy தாங்க. ஆ,
jerscy சுழி சுத்தமாக இருக்குது.
jerscy கிராஸ்லாம் இல்லை, நல்ல ப்ரீட் குவாலிட்டியாகவே இருக்குது.
ம்
என்னங்க
ம், நல்ல மடிகாலெல்லாம் பாருங்க, அருமையாக இருக்குது. காம்பு எதுவும் கிடையாது.
மடி கூச்சம்லாம் எதுவுமே இல்லை. ஆ, சரிண்ணா.
தலைச்சங்கடாரிலே காம்பெல்லாம் பாருங்க, அப்படியே பெரும் பெரும் காம்பு விழுந்து அருமையான கிடாரி.
ஆ,
ஈத்து மாடு நாட்டை காம்பெல்லாம் விழுந்து நல்ல கிடாரி. இன்னும் மடி ஃபுல்லாக வரும்.
சரி. மாடு நல்லா எலும்பு கண்ணா நல்லா இருக்குது. சரிங்க.
நைஸில் இருக்குது.
ம்.
நல்லா கறக்கும் இந்த மாதிரி மாடு, நல்லா ப்ரீடு.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த இனி இங்கே இந்த கட்டுத்தரையிலேருந்து நம்ம ரெகுலராக வீடியோ பதிவு பண்ணுவோங்க. உங்களுக்கு நல்ல நல்ல மாடுகள் வீடியோ பதிவு பண்ணுவோம். அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு பயமும் இல்லாமல் தாராளமாக நீங்கள் நம்பி எடுக்கலாம். அண்ணன் வந்து நம்ம அண்ணன் தாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக பயம் இல்லாமல் எடுக்கலாங்க. நண்பர்களே, இந்த மாடும் பார்த்தீங்கன்னா தலையீத்து தான், தெளிவான மாடு தான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதோட விற்பனை விலை வந்து 60,000 ரூபாங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம். தெளிவான மாடாக இருக்குது. நல்ல காட்டு மேய்ச்சலில் இருந்த மாடு தான், எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. நல்ல மாடுங்க. நண்பர்களே, வண்டி வசதியும் இருக்குங்க. டாடா ஏஸ் இருக்குது. டாடா ஏஸ்க்கு கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா 18 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, 17 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதை முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாங்க. வேணா தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.